விவஸ் நீ நான் காதல் நியூ பிரமோ. வீட்டில் யாரும் இல்லாத ஒரு நேரமாக பார்த்து ராகாவுடைய ரூம்க்கு வராங்க. ரூம்க்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா எங்கே நம்மளுடைய ஃபோனை காணுமேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அதெல்லாமே ரெக்கார்டிங் எல்லாம் வந்து கேட்டு முடிச்சுட்டு சந்தோஷப்படுவாங்க. மறுபடியும் ஃபோனை வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிருப்பாங்க. ரொட்டேட் அந்த ஃபோனை எடுக்கலான்னு வந்து தேடுவாங்க. நம்ம சுந்தரியும் முரளிகிருஷ்ணாவும் தேடும் போது வந்து அவங்களுடைய ஃபோன் இருக்கிறதுல உடனே வந்து என்ன கிருஷ்ணா காணுமேன்றாங்க. எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல, இங்கே வச்சு மொபைலை காணுமேன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. யாருன்னு வரப்போறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன அங்கே தேடிட்டு இருக்கீங்க, நான் ஃபோனை தேட சொன்னேன், ரூம்ல என்ன இருக்குன்னு சொல்லி உங்களை நோட் பண்ண சொல்லலன்றாங்க. இல்லை தேடிக்கிட்டு தான் இருக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா எல்லா இடத்துலையும் தேடுவாங்க. உடனே வர சத்தம் கேட்கும், ஐயோ யாரோ வராங்க முரளி அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்புறமா பார்த்தா நம்மளுடைய ராகவ் தான் வராங்க. ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே உட்காந்துறாங்க. ஐயோ இவன் இங்கே உட்காந்துட்டானே, இவங்ககிட்ட இருந்து இப்போ எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சுந்தரிச்ச. இந்த முரளி பேச்சை கேட்டு இங்கே வந்தோம், இப்போ கண்டிப்பாக நம்ம மாட்டிக்கணும்னா அப்புறம் இந்த வீட்டில் நம்ம இருப்போமா இல்லையான்னு கூட தெரியலையா அப்படின்ட்டு பயந்து போயிருப்பாங்க. அப்புறம் உடனே ஒரு ஃபோன் கால் வருதுன்ட்டு சிக்னல் கிடைக்கலன்னு வெளியே போயிடுறாங்க. இங்க பாரு, இங்க இருந்தா தேவையில்லாத டேஞ்சர், மாட்டிப்போ, ஒழுங்கா இங்க இருந்து போலாமா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆக போவாங்க. அப்ப அபி வந்துடுறாங்க. அம்மா நீங்க ரெண்டு பேரும் ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. உடனே முரளிகிருஷ்ணனும் சுந்தரி ஷாக் ஆகுறாங்க. அப்படி இப்படின்னு போய் சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனா அபி இருந்துட்டு இல்லை இவங்க ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க, எதுக்காக உள்ள வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அபி ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.